கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த மாலை வேளையில் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆண்டவருடைய இரக்கமும் பேரருளும் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக. நாம் இயேசு கிறிஸ்து போதித்த உவமைகளை குறித்து தியானித்துக் கொண்டு வருகிறோம். இதுவரை எத்தனை உவமைகளை பார்த்திருக்கிறோம்? ஆ ஒன்பது உவமைகள். இந்த ஒன்பது உவமைகளும் மத்தேயு நற்செய்தி நூலில் மட்டுமே இருக்கக்கூடிய உவமைகள். சரியா? மத்தேயு நற்செய்தி நூல் மட்டும், அப்புறம் மார்க்கு நற்செய்தி நூல் மட்டும், அதன் பின்பு லூக்கா நற்செய்தி நூல் மட்டும், அதன் பின்பு மூன்று நற்செய்தி நூல்களிலும் இருக்கிற உவமைகள். இப்படி நான்கு வகையாக நாம் அதை பிரித்திருக்கிறோம். அதிலே மத்தேயு நற்செய்தி நூலை நாம் முடித்திருக்கிறோம். இன்று நாம் மார்க்கு நற்செய்தி நூலை ஆரம்பிக்க இருக்கின்றோம். மார்க்கு நற்செய்தி நூல் பொதுவாக யாரை வைத்து யார் சொல்லும்போது எழுதப்பட்டது தெரியுமா? ஏற்கனவே வேதாகம வகுப்புல சொல்லி இருக்கிறேன். சரியா? மார்க்கு யாரு எழுதினார்? ஆ? யார் சொல்ல எழுதினார்? யார் எழுதினார்? அந்த புத்தகத்திலே இருக்கு. யாரு? மார்க்கு தான். யாரு எந்த சுவிசேஷத்தை எழுதினாரு? மார்க்கு தான் மார்க் எழுதினார். சரியா? யார் சொல்ல எழுதினார் என்றால் பேதுரு சொல்ல சொல்ல எழுதினார். சரிதானா? மார்க்கு என்பவர் யோவானுடைய சீஷன், சாரி பேதுருவினுடைய சீஷன். பேதுருவுக்கு பின்பாடு, அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை வரலாறு வந்து அதுவரைக்கும் செவிவழி செய்தியாகத்தான் இருந்தது. முன்னோர்கள் சொல்ல சொல்ல இயேசு மேசியாவாக வாழ்ந்தார், இப்படி அற்புதங்களை செய்தார் அப்படின்னு சொல்லி செவிவழி செய்தியாக வாய்வழி செய்தியாகத்தான் இருந்தது. முதன் முதலாக புதிய ஏற்பாட்டிலே எழுதப்பட்ட நூல் மார்க்கு. சரியா? இந்த மார்க்கு சாரி நற்செய்தி நூல்களிலே முதன் முதலாக எழுதப்பட்ட நூல் மார்க்கு. இந்த மார்க்கை கைப்பட எழுதினது ஆக நாம் இங்கு பார்க்க முடியும். அதிலே மார்க்கு நற்செய்தி நூலில் மட்டுமே காணப்படக்கூடிய இரண்டு உவமைகள் மட்டும்தான் இருக்கு. இப்போ மத்தேயு நற்செய்தி நூல்ல மொத்தம் நம்ம ஒன்பது உவமைகள் பார்த்தோம். ஆனா மார்க்கு நற்செய்தி நூல்ல மொத்தமே இரண்டு உவமைகள். அதிலே முதல் உவமையாகத்தான் நாம் இன்றைக்கு தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த முதல் உவமை எங்கு இருக்கிறது? மார்க்கு நான்காம் அதிகாரம் இருபத்து ஆறாம் வசனம் முதல் இருபத்தி ஒன்பதாம் வசனம் வரை சொல்லப்பட்டிருக்கிற உவமை. நாம் இதை வாசிக்க கேட்டோம். இந்த உவமைக்கு என்ன தலைப்பு கொடுக்கலாம் என்றால், தானாக முளைத்து வளரும் விதை உவமை. தானாக முளைத்து வளரும் விதை உவமை. அதை நம்ம இந்த வசனம் வாசிக்கும் போதே நமக்கு தெளிவாக புரிந்ததாக நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஏன்னா ஒரு மனிதர் விதையை விதைக்கிறார். அவர் விதையை விதைத்ததுக்கு அப்புறம் தண்ணி பாய்ச்சினாரா, அதை பராமரித்தாரா அப்படிங்கிற ஒரு தெளிவான காரியம் அதிலே கொடுக்கப்படவில்லை.
அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் இரவிலே தூங்கி பகலிலே விழிக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஆனா விதை முளைத்து அது பயிராகிறது, அது கதிர் கொடுக்கிறது, பின்பு கதிரிலே தானியம் வருகிறது. தானியம் விளைந்த உடனே விதையை விதைத்த மனிதர் அதை அறுவடை செய்கிறார். இதுதான் இந்த உவமை. இந்த உவமையில இது தானாக தான் வளர்ந்ததாக நம்ம இங்கு தெளிவாய் பார்க்க முடிகிறது. சரிதானா? அப்ப இதை வைத்து ஆண்டவர் பரலோக ராஜ்யத்துக்கு ஒப்புமைப்படுத்தி பேசுகிறார். பரலோக ராஜ்யம் என்பது எப்படி கட்டப்படும், பரலோக ராஜ்யம் எப்படி விருத்தி ஆகும், எப்படி பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத உவமையின் வாயிலாக ஆண்டவர் இங்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த உவமை ஒரு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஒரு உவமை. அது நமக்கு தெளிவாய் புரிகிறது. விதை விதைப்பவர் விவசாயி அப்படின்னு சொல்லி நம்ம வைத்துக் கொள்ளலாம், ஏதோ ஒரு நபர். அப்போ வி விவசாயத்தை கலாச்சார வாழ்க்கை, யூதர்களினுடைய கலாச்சார வாழ்க்கையை பின்னணியமாக வைத்து ஆண்டவர் இங்கு இந்த உவமையை போதிக்கிறார். அப்ப இந்த உவமையிலிருந்து நாம கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன? இந்த உவமை யாருக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு சொன்னா, இந்த உவமை முதலாவது சீஷர்களுக்கு சொல்லப்பட்டது. மார்க் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை பாருங்க. அவர் தனித்திருக்கிற போது பன்னிருவரோடும் கூட அவரை சூழ்ந்திருந்தவர்கள் இந்த உவமையை குறித்து அவரிடத்தில் கேட்டார்கள். சீஷர்கள் மற்றும் ஒரு சில நபர்கள் அப்படின்னு சொல்லி வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. ஏன்னா பன்னிருவரோடும் கூட சூழ்ந்திருந்தவர்கள் அப்படின்னா சீஷர்கள் மட்டும் இல்ல, அவரோடு கூட அவர்களோடு கூட ஒரு சில நபர்கள். இவர்களுக்கு தான் ஆண்டவர் இந்த உவமையை போதிக்கிறார். பரலோக ராஜ்யம் எப்படி கட்டப்படும், பரலோக ராஜ்யத்தின் எல்லை எப்படி விருத்தியாகும், பரலோக ராஜ்யத்தில் எப்படி பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தெளிவாய் ஆண்டவர் போதிக்கிறார். இதை நாம இரண்டு வகையாக பிரித்து கொள்ளலாம், அல்லது இரண்டு சூழ்நிலையாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அந்த இரண்டு சூழ்நிலை தான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம். முதல் சூழ்நிலை என்ன அப்படின்னா, விதை உறங்குவதில்லை. அதுதான் முதல் சூழ்நிலை, விதை உறங்குவதில்லை. பாருங்க, இங்க ஒரு மனுஷன் விதையை விதைக்கிறான். விதையை விதைச்சதுக்கு அப்புறம் அந்த மனுஷன் அதை தண்ணி பாய்த்து அதை வரப்பு கட்டி வாய்க்கால் அமைச்சு அதை பராமரித்தான் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறதா? ஆ, வேதத்துல இருக்கா? இல்ல, அப்படிதானே? இருபத்தாறாவது வசனம் இருபத்தி ஏழாவது வசனத்தை பாருங்க. இருபத்தாறாவது வசனத்தின் பின்பாகம், ஒரு மனுஷன் நிலத்தில் விதையை விதைத்து இரவில் தூங்கி பகலில் விழித்திருக்க. அது யாரை குறித்து சொல்லுகிறது என்றால் அந்த மனிதனை குறித்து சொல்லுகிறது. அவன் இரவுல போய் தூங்குகிறான், பகல்ல போய் விழிக்கிறான். அவனுக்கு தெரியாத விதமாய் விதை முளைத்து பயிராகிறதற்கு ஒப்பாயிருக்கிறது. அந்த விதை விதைப்பதற்கு அவன் தண்ணி ஊத்துனானா உரம் போட்டானா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஆனா விதை தானாக முளைக்கிறது. அப்ப இதிலிருந்து நாம இந்த சூழ்நிலை எது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்றால், விதை என்பது உறங்குவதில்லை அப்படிங்கிறத நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பொதுவா பொதுவாக உலகத்துல பாருங்க, நம்ம வெட்டா வெளியில காணப்படுகிற கா இடத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், ஒரு நாள் மழை விழுந்தவுடன் அந்த இடத்துல விதையே இருக்காது. ஆனா அந்த இடத்துல செடிகளும் புற்களும் என்ன செய்யும்? முளைக்கும். இரண்டு காரியங்கள். ஒன்று, என்றோ ஒன்று விதைக்கப்பட்ட விதை அதிலே படிமங்களாக அந்த மண்ணுக்குள்ளாக இருக்கிறது. அந்த விதையை உயிரூட்டுவதற்கு மழையின் மூலமாக நைட்ரஜன் வாயு கீழே கிடைக்கிறது. சரியா? அந்த நைட்ரஜன் வாயு கிடைத்த உடனே எந்த ஒரு செடியும் உடனுக்குடன் அது முளையை கொடுக்கும், கத்துளிர் அடிக்கும். சரியா? இது பொதுவான அறிவியல் ரீதியான ஒன்று. இதான் மழையின் மூலமாக விதை முளைக்கிற விதம். இதை ஒப்பிடு ஒப்பிட்டு ஆண்டவர் பரலோக ராஜ்யத்திற்கு எப்படி சொல்லுகிறார் என்றால், விதை என்பது கர்த்தருடைய வசனம். இப்ப ஆண்டவருடைய வசனம் அல்லது இயேசுவின் சுவிசேஷம், இந்த சுவிசேஷத்தின் விதை என்றோ ஒரு நாள் நாம் எங்கோ ஒரு இடத்தில் விதைக்கிற அந்த விதையானது பின்பு நாம அதை மறந்து விடுவோம். அப்படிதானே? இப்ப எடுத்துக்காட்டா நம்ம வருடத்திற்கு ஒரு முறை சுவிசேஷம் சொல்வதற்கு நம்ம போகிறோம். வருடத்துக்கு ஒரு முறை திருச்சபை நமக்கு அதை அழைப்பு கொடுக்கிறது. அதன் பிற்பாடு ஒரு சில சபைகள் பின் ஊழியம், பின்தொடர் ஊழியம் என்று சொல்லி செய்வோம். ஒரு சில சபைகள் அதை நம்ம விட்டு விடுவோம். ஒரு சில பேர் என்ன செய்வாங்க, பேரை எழுதிட்டு வந்து வீட்டுல உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் நாம ஊழியம் செய்கின்றோம். ஆனா அன்றைக்கு ஒரு நாள் நாம போதிக்கிற அந்த விதை, அந்த விதையாகிய வசனம் அது உறங்காமல் என்றோ ஒரு நாள் அது பலன் கொடுப்பதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தும். அதைத்தான் ஆண்டவர் இங்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்ம போதிக்கிற அந்த வசனம், நாம விதைக்கிற அந்த விதை அது உறங்குவதில்லை. அது தன்னுடைய வேலையை சரியாய் செய்யும். ஆனால் நேரம் வரும் வரைக்கும் அந்த விதை பொறுமையுடன் காத்திருந்து அது முளைப்பதற்கு தயாராக அது வரும். ஆகவே இதே போலதான் பரலோக ராஜ்யம். இந்த உலகத்துல ஆண்டவருடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற வசனங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்கிற அந்த போதனைகள், நாம நினைக்கிறோம் இவங்க கேட்காங்களோ கேட்கலையோ நமக்கு தெரியலையே, அவங்க ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க, நாமளும் ஏதோ ஒரு பக்கம் சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம், அப்போ இது வீணாய் போய்விடுமோ அப்படின்னு சொல்லி ஒருவித ஐயம், ஒருவித பயம் நமக்கு ஏற்படலாம். இல்லை, நாம இன்று விதைக்கிற அந்த விதை என்றோ ஒரு நாள் அது பலன் கொடுக்கும். அந்த விதை உறங்காது. இதுதான் பரலோக ராஜ்யத்தினுடைய கட்டமைப்பு, இதுதான் பரலோக ராஜ்யத்தினுடைய வளர்ச்சி. இதை ஆண்டவர் அந்த விதைக்கு ஒப்பிட்டு நமக்கு அருமையாக இந்த உவமையின் மூலமாக போதிக்கிறார். ஆகவே முதலாவது சூழ்நிலை, விதை ஒருபோதும் உறங்குவதில்லை என்பதை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எப்படி இந்த பூமியில விதைக்கிற விதையானது மழையின் மூலமாகவோ அல்லது மண்ணில் காணப்படக்கூடிய ஈரப்பதம் மூலமாகவோ தானாய் முளைப்பது போல, நாம விதைக்கிற கர்த்தருடைய வார்த்தை கண்டிப்பாக ஒரு நாள் அந்த மனிதருடைய வாழ்க்கையிலே அது கிரியை செய்யும். அந்த மனிதருடைய வாழ்க்கையிலே அது வளர்ச்சியை கொண்டு வரும். அந்த மனிதனை தேவனுக்கு நேராக திருப்பும் என்பதை நீங்களும் நானும் மறந்து போய்விடக்கூடாது. இதுதான் பரலோக ராஜ்யத்தினுடைய வளர்ச்சி. இது ஒரு விதமான சூழ்நிலை. இதே உவமையில இன்னொரு சூழ்நிலையிலும் நம்ம யோசிக்கலாம். நம்ம எப்படி யோசித்தோம்? அந்த மனிதன் உரம் போடல, தண்ணி பாய்க்கல அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தோம். இப்போ அதற்கு மாறாக நம்ம யோசிப்போம். அந்த மனிதன் உரம் போட்டிருக்கலாம், தண்ணி பாய்த்திருக்கலாம், அதை பராமரித்திருக்கலாம். அந்த பராமரிப்பு ஏற்ற வேளையில அந்த விதையை முளை கொடுத்து கதிரை கொடுத்து தானியத்தை விளைவிப்பதற்கு அது நல்ல ஒரு வளர்ச்சியை அதற்கு கொடுக்கிறது. அப்ப இந்த இரண்டாவது சூழ்நிலை நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது என்றால், பலன் நீண்ட நாள் கழித்து கிடைக்கும் அப்படிங்கிறத நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அல்லது பலனை பெற்றுக்கொள்ள நாம் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். நீங்களும் நானும் நினைப்போம், எங்களுடைய சின்ன வயசுல இருந்தே ஆண்டவர் வரப்போகிறார், பரலோக ராஜ்யம் வரப்போகிறது, இந்த உலகம் அழிந்து போகும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்களே. ஆனா சொல்லி எண்பது ஆண்டு காலம் எழுபது ஆண்டு காலம் ஆயிட்ட, எவ்வளவு நாள் நாங்க காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், பரலோக ராஜ்யத்தின் பலனை நம்ம அடைய வேண்டும் என்றால் எப்படி ஒரு விதையானது அது முளை கொடுத்து அது வளர்ந்து கிளை கொடுத்து கிளையிலிருந்து கதிருண்டாகி கதிரிலிருந்து தானியம் விளைந்து தானியம் அது முதிர்ச்சி அடைய வேண்டும். எவ்வளவு ஒரு பக்குவமான நிலைமை பாருங்க, வளர்ச்சி பாருங்க. இந்த வளர்ச்சி ஒரு நாள்ல நடைபெறாது, அப்படிதானே? ஒரு இரவுல நடைபெறாது, ஆண்டு காலங்கள் எடுக்கும். அதே போலதான் பரலோக ராஜ்யத்தின் பலனும். நாம விதைக்கிற விதை, நாம கொடுக்கிற கர்த்தருடைய வார்த்தை, அது அது ஆண்டு காலங்கள் நீடித்து பல நாட்கள் கழித்து அந்த பலனை நமக்கு கொடுக்கும். அதைத்தான் ஆண்டவர் இங்கு தெளிவாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்போ எனக்கன்பானவர்களே, ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்படுவது உறுதி, ஆண்டவருடைய ராஜ்யம் வருவது உறுதி. ஆனால் நீங்களும் நானும் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். நீங்களும் நானும் ஒரு விதை, மண்ணுக்குள்ள மூழ்கி கிடக்கிற விதை, அது அழுகி நாற்றம் எடுத்து அதன் பிற்பாடு முளையை கொடுப்பதற்கு தன்னிலே தானே அந்த ஒரு பலனை பெற்றுக்கொள்வது போல, நாமும் கொடுக்கிற அந்த வசனம், நாமும் விதைக்கிற கர்த்தருடைய வார்த்தை மற்றவர்களுக்கு பலன் கொடுக்கிற வரைக்கும், மற்றவர்களை கடவுள் அண்டைக்கு திருப்பி கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் பொறுமையுடன் நம்ம காத்திருக்க வேண்டும். பலனை எதிர்பார்க்க வேண்டும் என்றால் பொறுமை மிக மிக அவசியம் என்பதை ஆண்டவர் இங்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே இந்த இரண்டு காரியங்களிலே இந்த உவமை நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், விதை ஒருபோதும் உறங்குவதில்லை, பலன் நமக்கு கிடைப்பதற்கு நாம் பொறுமையுடன் காத்திருப்பது அவசியம். இந்த இரண்டுக்கும் ஒவ்வொரு மனிதர்களை நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டா சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். விதை உறங்குவதில்லை அப்படிங்கிறதற்கு எடுத்துக்காட்டா வேதாகமத்திலிருந்து இரண்டு பேரை நம்ம சொல்லலாம். யாரெல்லாம் சொல்லலாம்னா, ஒன்று நூற்றுக்கு அதிபதி.
யார் அந்த நூற்றுக்கு அதிபதினா, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த பிற்பாடு அவர் எவ்வாறு ஜீவனை விட்டார் அப்படின்னு சொல்லி கூட இருந்து பார்த்த நூற்றுக்கு அதிபதி. அந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவை குறித்து கேள்விப்பட்டிருந்தான், அவ்வளவுதான். இயேசு செய்த ஊழியங்கள், இயேசு செய்த வார்த்தைகள் எல்லாவற்றையும் அவன் கேள்விப்பட்டான், பார்த்தான். ஆனா இயேசு வாழ்ந்த போது அவன் இயேசு அண்டைக்கு திரும்பவில்லை. இயேசு வாழ்கின்ற வரையிலும் இயேசுவை அவன் பின் செல்லவில்லை. என்றைக்கு இயேசு மரித்ததை கண்கூடாக பார்த்தாரோ, அந்த பூமி அதிர்ச்சிகள், உலகத்தில் உண்டான மாற்றங்கள், இவைகளெல்லாம் பார்த்தாரோ, அப்போதே அந்த நூற்றுக்கு அதிபதி மனம் திரும்பினான். அப்ப அவன் என்றைக்கோ கேட்ட விதை இயேசு கிறிஸ்து மரித்த பிற்பாடுதான் அதன் பலனை நாம கண்டுகொள்ள முடிந்தது. இன்னும் ஒரு மனிதரை கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். சிலுவையில் தொங்கிய அந்த கள்ளர்களில் ஒருவராகிய வலது பக்கத்தில் இருந்த கள்ளன். வலது பக்கத்தில் இருந்த கள்ளனும் அதே போலதான். ஒருவேளை இயேசுவை குறித்து கேள்விப்பட்டிருக்கலாம், கேள்விப்படாமலும் இருந்திருக்கலாம். எப்படி இந்த விவசாயி தண்ணி ஊற்றி இருக்கலாம், தண்ணி ஊற்றாமலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தோமோ, அதே போலதான் இங்கும் அந்த கள்ளன் கேள்விப்பட்டிருக்கலாம், கேள்விப்படாமலும் இருந்திருக்கலாம். கடைசி வாழ்க்கையில, தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி நிமிடத்துல இயேசுவை பார்த்து, இயேசு இவர்களை மன்னித்த அந்த செயலை பார்த்து, நான் பாவி என்று உணர்ந்து என்னை நீர் நினைத்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லி அவன் ஏற்றுக்கொண்டான் இல்லையா? அதே போலதான் என்றைக்கோ அவன் கேட்ட விதை கடைசி நேரத்துல பலன் கொடுத்தது. அதுதான் விதை உறங்குவதில்லை என்பதற்கு மிகச் சரியான ஒரு சான்று. அதே போல இரண்டாவது சூழ்நிலை, நீண்ட கால பலன் நமக்கு எப்போ அதை கண்டுபிடிக்க முடியும்னா, அதற்கு எடுத்துக்காட்டா யாரை சொல்லலாம்னா இயேசுவினுடைய சீடர்களை நம்ம சொல்லலாம். இயேசுவினுடைய சீடர்கள் மூன்றரை ஆண்டுகள் இயேசுவோடு கூட படுத்து உறங்கினார்கள். இயேசு போதித்த போதனைகளை கேட்டார்கள். இயேசுவை போல அற்புதங்களை செய்வதற்கு தீவிரமாய் செயல்பட்டார்கள், தங்களை அர்ப்பணித்தார்கள். ஆனா அவங்க எந்த அற்புதத்தையும் செய்யல. முழுவதுமா இயேசுவை நம்பினதாகவும் நம்ம கடைசி வரைக்கும் பார்க்க முடியாது. அப்படிதானே? இயேசுவோடு கூட கடைசி வரைக்கும் நின்றது ஒருவர் கூட கிடையாது. பன்னிரண்டு பேருமே மரண வேளையில இயேசு என்ன செஞ்சிட்டாங்க, விட்டுட்டு ஓடிட்டாங்க. சிலுவையில் அறைந்த பிற்பாடுதான் யோவான் சீஷன் வருகிறார் வேதத்திலே. அப்போ இதை நம்ம பார்க்கின்ற போது கடைசி வரையிலும் இயேசுவை முழுமையாக சீஷர்கள் நம்பவில்லை. அதுதான் நமக்கு தெளிவாய் புரிகிறது. ஆனா என்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் சீஷர்கள் மீது பொழிந்தருளினாரோ, அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் இரண்டாவது புத்தகத்திலிருந்து சீஷர்களுடைய வாழ்க்கையே தலைகீழாய் மாறியது, தலைகீழாய் மாறியது. அப்ப ஆண்டவர் அன்றைக்கு விதைத்த விதை, ஆண்டவர் அன்றைக்கு கொடுத்த வாக்கு கொடுத்த அந்த பரிசுத்த ஆவியானவர் பல நாட்கள் பிறகு அந்த பலனை சீஷர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டார்கள். அப்ப இதே போலதாங்க இன்றைக்கு உலக வாழ்க்கையிலும் கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய வார்த்தை செயல்படுகிறது. ஆண்டவர் கொடுக்கிற, ஆண்டவர் மூலமாக கொடுக்கிற கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் வீணாய் போகாது. அந்த விதை உறங்காது. கள்ளனை போல ஒரு நாள்ல பலன் கொடுக்கும், நூற்றுக்கு அதிபதியை போல ஒரு நாள்ல பலன் கொடுக்கும். அதே போல நீங்களும் நானும் ஆண்டவருக்காக உழைக்கிற உழைப்பு ஒரு நாளும் வீண் போகாது, ஒரு நாளும் வீண் போகாது. நீண்ட நாட்கள் பிறகு அந்த பலனை நீங்களும் நானும் கண்டடைவோம், அதை பெற்றுக்கொள்வோம். ஆகவே பரலோக ராஜ்யத்திற்காக நீங்களும் நானும் அனுதினமும் உழைப்போம். பலன் கிடைக்கவில்லையே, கர்த்தருடைய வார்த்தையை நான் ஒவ்வொரு நாளும் சொல்றேன், நிறைய பேருக்கு சொல்றேன், ஜெபிக்கிறேன், ஆனா எந்த பலனும் இல்லையே, சோர்ந்து போகாதீங்க. பொறுமையோடு காத்திருப்போம். ஆண்டவர் பலனை கண்டிப்பாக தருவார். அப்படிப்பட்ட கிருபை, கிருபையான நேரங்களையும் கிருபையான பலனையும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில தந்து நம்மை ஆசீர்வதித்து பரலோக ராஜ்யம் விருத்தி அடைய நம்மை பயன்படுத்துவாராக. ஆமென்.